குறைந்த செலவில் எடுக்கப்படும் படங்களும் அதிக வசூலை செய்தன என்றால் நாம் கண்ணை மூடிக்கொண்டு கேப்டனின் படங்களை பட்டியலிடலாம். அப்படி என்னென்ன கேப்டன் படங்கள் குறைந்த செலவில் அதிக லாபம் பார்த்தன என்று பார்க்கலாமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு இல் ஆர் சுந்தரராஜன் இயக்கிய படம் என் ஆசை மச்சான். விஜயகாந்த், முரளி, ரேவதி, ரஞ்சிதா உள்பட பலர் நடித்துள்ளனர். மூன்று புள்ளி ஐம்பத்தைந்து கோடிதான் இந்த படத்தின் பட்ஜெட். ஆனால் வசூல் பதினாறு கோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் வந்த படம் கோயில் காளை. கங்கை அமரன் இயக்கத்தில் இளையராஜா இசை அமைத்துள்ளார். இது இளையராஜா, கங்கை அமரன் இருவரும் சேர்ந்து தயாரித்த படம். விஜயகாந்த், கனகா, கவுண்டமணி உள்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட். ஆனால் இதன் வசூலோ பதினேழு கோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் பாரதி கணேஷ் இயக்கத்தில் வந்த படம் கண்ணுபட போகுதையா. விஜயகாந்த், சிம்ரன், கரண், சிவகுமார் உள்பட பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். விஜயகாந்த் அப்பா, மகன் என இரு வேடங்களில் நடித்துள்ளார். நான்கு புள்ளி அறுபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு இருபது கோடியை வசூலித்தது இந்த படம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். அவருடன் இணைந்து ரம்யா கிருஷ்ணன், மன்சூரலிகான், லிவிங்ஸ்டன், சரத்குமார் உள்பட பலர் நடித்துள்ளனர். மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் பதினெட்டு புள்ளி இருபத்தைந்து கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்தில் ரிலீசான படம் வல்லரசு. என் மகாராஜன் இயக்கத்தில் வெளியான இந்த படத்திற்கு தேவா இசை அமைத்துள்ளார். விஜயகாந்த் நடித்த அதிரடி ஆக்ஷன் படம் இது. ஐந்து கோடியில் தயாரான இந்த படம் நாற்பத்தேழு கோடியை வசூலித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு இல் ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் வெளியான படம் சின்ன கவுண்டர். விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் உள்பட பலர் இதில் நடித்துள்ளனர். இந்த படம் விஜயகாந்த் கேரியரிலேயே மிக முக்கியமான வெற்றி படம். மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இருபத்திரண்டு கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்து ஒன்று இல் கே ஆர் உதயசங்கர் இயக்கத்தில் வெளியான படம் தவசி. விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்த இந்த படத்தில் சௌந்தர்யா, வடிவேலு, நாசர் உள்பட பலர் நடித்துள்ளனர். ஆறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் இருபத்தொன்பது கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்து நான்கு இல் இயக்குனர் சித்திக் இயக்கத்தில் வெளியான படம் எங்களண்ணா. விஜயகாந்த், பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு உள்பட பலர் நடித்துள்ளனர். விஜயகாந்த் தயாரிப்பில் ஏழு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் முப்பத்திரண்டு கோடி வசூல் செய்தது. இரண்டாயிரத்தில் விக்ரமன் இயக்கத்தில் வெளியான படம் வானத்தைப் போல. விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்த இந்த படத்தில் மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா உள்பட பலர் நடித்துள்ளனர்.
ஆறு கோடி செலவில் எடுக்கப்பட்ட இந்த படம் நாற்பத்தைந்து கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்து இரண்டு இல் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான படம் ரமணா. தமிழக அரசின் சிறந்த படத்திற்கான விருது பெற்ற படம் இது. ஏழு புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் நாற்பத்திரண்டு கோடியை வசூலித்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.